கருட புராணம் கூறும் அந்த தாமிஸ்ரா என்ற நரகமானது இரண்டாம் நிலையாகும். இங்கே பிரம்மாவின் தவத்தால் 5 நிலைகளாக வாழ்க்கையின் நிலைகள் வகைப்படுத்தப்படுகிறது. அதன்படி தமஸ், மோக, மகாமோக, தாமிஸ்ரா மற்றும் அந்த தாமிஸ்ரா என்பதாகும். நமக்கு ஏற்படக்கூடிய ஆசைகள், விருப்பங்களை நாம் அடைந்தாக வேண்டும் என்றாலும் அதுவும் ஒரு நீதிக்கு உட்பட்டுதான் இருக்க வேண்டும் என்றும், தர்மமே நமது ஆசையாக இருக்க வேண்டும் என்றும் கருடபுராணம் கூறுகிறது. மாறாக நமது ஆசையோ விருப்பமோ அதிகமாகி மோகமாக மகா மோகமாக மாறிவிட்டால் அதனால் அடையக்கூடிய லோகம் நரகம், அந்த தாமிஸ்ரா லோகம் என்பதாகும். உண்மை அறிய உதவாத அறிவும் உண்மையாக வாழாத தம்பதியரும் ஒன்றாக சேரும் நரகம் அந்த தாமிஸ்ர நரகம் ஆகும். நாம் அறிவால் நல்லது கெட்டது என்று பிரித்து அறியக்கூடிய அறிவால் அறியாமை என்று தவறு செய்தாலும், கணவன் மனைவியருக்கு இடையே ஒருவரை ஒருவர் ஏமாற்றி வாழ்ந்தாலும் அதனால் நாம் அடையக்கூடிய பலன் தண்டனை அந்த தாமிஸ்ர நரகம் என்பதாகும்.